இன்றைக்கி நான் செய்ய போகிறது நெத்திலி கருவாடு ஃப்ரை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெத்திலி கருவாடு நல்லா கழுகி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் தேவையான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் காரம் தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் அதிகம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும் இதுக்கு. கொஞ்சம் நிறைய ஊற்றணும். தேங்காய் எண்ணெயில் தான் இதோட டேஸ்ட்டு. இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது நாம் கருவாடு போட்டுக்கலாம். இப்போது கிளறிட்டே இருக்கணும். இது சூடாகின வரைக்கும் கொஞ்சம் நேரம் கிளறிட்டே இருக்கணும். அப்புறம் நாம் அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு மெதுவாக ஃப்ரை ஆகணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம இடையில கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா தீஞ்சிடும். இப்போ கருவாடு முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். மறுபடியும் நாம் கிளறி கொடுத்து ஒரு 5 நிமிஷம் இப்படியே விட்டுடணும்.
கருவாடு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், ரச சாதம், அப்புறம் சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.